டேய் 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 டேய், சூஸ் நேரம் எனக்கு தெரியுமே. நீ அண்டைய போன முறை லீவில் வரையக்க ரெண்டு சூஸ் மணி கூட கொண்டு வந்து இந்த மனுஷனை தம்பியானுக்கும் தம்பியாருக்கும் கொடுத்தோமே. எனக்கு ஒரு மணி கூட தான் தெரியும். நான் சூஸ் நேரம் பார்த்து நான் எடுத்துட்டு இருந்தேன் டெலிஃபோன். என்ன என்ன நேரம் பார்க்கறது? நான் படிப்பறிவு இல்லாத நினைச்சேன் நீ. நாங்கள் இங்கே இருந்து டெலிஃபோன் அடிச்சா உங்களுக்கு சாமம். இங்கே எங்கே பலாயிரம் ரோட்டில் காணிகள் வீடுகள் விற்க கிடந்தா நீங்கள் உங்கள் இருந்து இங்கே எங்களை சாமத்தில் எடுக்கும். நாங்கள் நித்திர முழிச்சு உங்களை அதை சென்னைக்கிறோம். உங்களை காணி பிரச்சனையும் வழக்கு இந்த பிரச்சனையும்.
என்ன நாடு போகிற போக பார்த்தா கடும் சிக்கலில் போகிறாங்க.
அப்போ ஒரு
திருப்பி எலெக்ஷனை வைக்க போகிறாங்களா?
இது வேறு அதுக்குள்ள இந்த முறை விரட்டு நேரம் இங்கே கேட்டுக்கொண்டு
ஆனால் வெளிநாட்டுக்கு போனாலும் தப்பி விடுவேன்.
அவங்க தப்பினாங்கன்னா அந்த காலத்தை விட்ட பிள்ளை தான்,
நல்லா வந்தால் நாங்களும் போயிருக்கலாமே.
அங்கே விட்ட பிள்ளை தான். காசு அப்போ வசதியெல்லாம் இல்லை தானே.
ஏ அண்ணே பலாயிரம் கட்டி தந்தனா வீட்டை கொடுத்தனீங்களோ?
இந்த பலாரமோ இந்த பலாரத்தை கொண்டு மச்சான் டீ போல வச்சு போடு, நான் குளிச்சு போட்டு வரேன், நான் எழுத்தன் போடுது.
ம்,
இப்படி எழுப்பி பார்க்குறேன், நான் தேசியத்தோட செத்து போய் கிடக்குது.
அதெல்லாம் இருக்கட்டும். உங்களோட தம்பி ஒரு ஆள் சுவிஸில் இருக்கார்களோ?
நிற்கிறேனோ
என்ன காசுகள் நியூ இயருக்கு தான் காசுகள் அதில் தான் அனுப்பினாங்களோ ரெடி?
அவனை அண்டைக்கு கதைச்சு குழுவு போட்டு போனேன் அவனோட நான்.
நீங்கள் என்னது வெளிநாட்டுக்காரோட ஏன் கொள்ள
அவனும் சூடாக காய்ச்சா நானும் சூடாக காய்ச்சி விட்டேன்.
நீங்கள் இங்கே இருக்கிற நீங்கள் என்ன?
அதோட நான் பேசி போட்டு போனை வச்சுட்டேன்.
சரி, அப்போ நீங்கள் நியூ இயருக்கு வாழ்த்து சொல்லுவோம் இல்லை?
நீ வேறு முடிக்கல, கிறிஸ்துமஸ் முடிக்கல, ஒன்றும் முடிக்கல. நான் நான் எடுத்த அவனை சுடு தண்ணி நாப்பா
அப்போ இங்கே சுடு தண்ணி இருக்கணும். நீங்கள் ஆளை கோல் அடிச்சிருக்க வாழ்த்து சொல்லுங்கள். நியூ இயருக்கு வாழ்த்து சொல்லுங்கள். நீங்கள் அடிங்க, கோல் அடிங்க.
என்ன சொல்லி என்ன சொல்லாம விட்டேன்.
நான் நிற்கிறேன் கதைக்கலாம் தானே, அடிங்க இருக்கு கோலை போடுங்க டக்குன்னு.
ஆ ம் ஓ போல. ஹலோ
ஆ ஆ
தம்பி, ஹாப்பி நியூ இயர் தம்பி.
என்ன நான் இப்போ மேலால வந்து படத்தை ஏமன் சாமான்கள் எழுதி இருந்து போன் எடுத்துக்கொண்டு கேப்பி நீங்க ரொம்ப கேப்பி கிறிஸ்துமஸ் வந்து கண்படியாக வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியுமே இப்போ சுவிசுல எத்தனை மணி இந்த சாமான்ல போன் எடுத்துக்கொண்டு நீங்கள் கேப்பி நியூ இயர் சொல்லாடி நான் செட்டாக போறேன்.
டேய் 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 டேய், சூஸ் நேரம் எனக்கு தெரியுமே. நீ அண்டைய போன முறை லீவில் வரையக்க ரெண்டு சூஸ் மணி கூட கொண்டு வந்து இந்த மனுஷனை தம்பியானுக்கும் தம்பியாருக்கும் கொடுத்தோமே. எனக்கு ஒரு மணி கூட தான் தெரியும். நான் சூஸ் நேரம் பார்த்து நான் எடுத்துட்டு இருந்தேன் டெலிஃபோன். இல்லை எனக்கு கொண்டு வந்து நீ உணர்ந்துச்சு சூஸ் நேரம் பார்க்குறதுக்கு.
அதான் உங்களுக்கு அந்த மனை கொடுக்க ஏலமாக தெரியாது. அது அவியல் வாங்க சொல்லி கொடுத்த இடத்துல நான் கொண்டு வந்து கொடுத்துறாங்க. அது எந்த காசுக்கு வாங்கி கொடுக்கல. அவியலுக்கு அங்க கொண்டு வந்து கொடுத்ததுக்கு எனக்கு அவியல் அதுக்குரிய காசு வந்தவே.
ஆ என்ன என்ன நேரம் பார்க்கறது? நான் படிப்பறிவு இல்லாத நினைச்சேன் நீ. ஆ
இல்ல இல்ல படிப்பறிவு வந்து அப்படி இல்லை. உங்களுக்கு அந்த பக்குவம் என்ன மாதிரி இல்லை. நீங்கள் உங்களுக்கு பயசம் போட்டுதானே நீங்கள் இப்ப இப்படி இருக்கிறீங்க.
ஓ ஓ ஓ எங்களை வயது ஓடுது. நாங்கள் இங்கே இருந்து டெலிஃபோன் அடிச்சா உங்களுக்கு சாமம். இங்கே எங்கே பலாயிரம் ரோட்டில் காணிகள் வீடுகள் விற்க கிடந்தா நீங்கள் உங்கள் இருந்து இங்கே எங்களை சாமத்தில் எடுக்கும். நாங்கள் நித்திர முழிச்சு உங்களை அதை சென்னைக்கிறோம். உங்களை காணி பிரச்சனையும் வழக்கு இந்த பிரச்சனையும்.
அந்த காரியம் ஒரு காலத்துக்கு உங்களுக்கு உங்களை பிள்ளைங்க தானே வந்து செய்ய போகுது. நாங்கள் இங்க வந்து இருக்கலாம்.
உங்களை சொத்துல எங்களுக்கு தேவையில்லை, உங்களை சொத்துல எங்களுக்கு தேவையில்லை. எல்லாம் உன்னாலான் வந்த இன்றைக்கு வந்த வேலையை பார்த்தேன் போங்க. அவனுக்கடி இவனுக்கடி என்று எனக்கு ஆக்கின கொடுத்து இப்போ நான் அவனோட பேச்சு பண்ணி போட்டு நிற்கிறேன்.